தம்பி சொல்ற கேளுங்க, விழா கமிட்டி சொல்ற கேளுங்க தம்பி. விழா கமிட்டி சொல்றது எது இருந்தாலும் நீங்க கேட்டுதான் ஆகணும், தயவு செய்து வருத்தப்படாதீங்க. அப்ப மாடு உள்ள வந்துருச்சு, சாப்பாடு வந்து அடுத்து வெளியில போகும்போது கொடுத்துக்கிறீங்க, உள்ள யாரும் அனுமதிக்காதீங்க. அண்ணே இந்த இதோட யாருக்கும் சாப்பாடு கொடுக்காதீங்க, இதோட கொடுக்காதீங்க. மாடு அடுத்து வெளியில வந்ததுக்கு பிறகு அப்புறம் கொடுங்க.
காலை களமில் தொடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகாமையில் உள்ள செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்லுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSC நண்பர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரோடு ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய திரையெடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசு கருங்காலக்குடியை சேர்ந்த SSC நண்பர்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கருப்பையா உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா? பரிசு தொகை வெல்வதற்கு செவல்கமாய் தாண்டிக்கமாய் கோவில் காளையா கருங்காலக்குடியை சேர்ந்த SSC நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடலாம். அருமையான நண்பர்கள் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விளையாடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற காளையர்கள் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கி பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடியை சேர்ந்த SSC நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளீஸ்வரா டிஜிட்டல் உரிமையாளர் முடிக்கரை அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501. அண்ணே மைசீட்டுக்காரன் கொஞ்சம் சவுண்டு வைனே. அண்ணே மைசீட்டுக்காரனே. காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா மேஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக 501. விழா கமிட்டியாளர் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 7001. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல்கண்மாய் சேர்ந்த தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவல் கண்மாய் தாண்டி கண்மாயை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலைச் சேர்ந்த கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக 501, முடிக்கரையை சேர்ந்த காளீஸ்வரர் டிஸ்டால் காளையார் கோவில் நகர் அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 7001. அண்ணே அண்ணே இந்த முன்னாடி நிக்கிறார் அண்ணே அண்ணே உங்கள்கிட்ட சொல்றேன், யாருண்ணே கமிட்டி சொல்ற கேளுங்க, நீங்க வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே இங்க முன்னாடி நிக்கிறாள் யாருண்ணே? அண்ணே அண்ணே உங்கள்கிட்ட சொல்றேன், இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க, கோச்சுக்கிறாதே வாங்க. அண்ணே அண்ணே வந்துருங்கண்ணே. அப்போ இந்த முன்னாடி நிக்கிற சேஃப் சீட்டு யாருப்பு வந்துருங்க, எல்லாரும் இங்கிட்டு வாங்க. விழா கமிட்டி சொல்ற கேளுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க பக்கத்து இருக்காருல இப்படி பண்ணக்கூடாது, வந்துருங்க. இதுவரை 5 பேர் தான் உள்ள வந்திருக்க, வந்துருங்க. விழா கமிட்டி சொல்ற கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, வாங்கண்ணே. கமிட்டி சொல்றத கேளுங்கண்ணே, வாங்கண்ணே. தம்பி சொல்லுங்க தம்பி, தம்பி வாங்க, எங்க சொல்ற கேளுங்க, வாங்க வாங்க, எங்கிட்ட வந்துருங்க, வந்துருங்க. தற்சமயம் மாடு களம் இறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடை ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவல் கண்மாய் தாண்டி கண்மாயை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல கமிட்டியாளர்களுக்கும் 7001, கருப்பை MS உரிமையாளர் பரத் அவர்கள் சார்பாக 501, காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த காளீஸ்வரர் டீசல் உரிமையாளர் முடிக்கரை அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை வடநாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காளையார் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு நோக்கத்தோடு சிவகங்கை அருகாமையில் உள்ள கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலை மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை அரிட்டாபட்டி சகமித்ரா அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையை அடக்குவதற்கு கல்லல் நகர் VMK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலை சேர்த்திடவா, மாடுபிடி வீரருக்கு சேர்த்திடவா? ஆறு நேரர்கள் நண்பர்கள் பொழுது சிவகங்கை மாவட்டம் காளையார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய பொதுமக்கள் மற்றும் திருவிழாவில் தற்சமயம் கம்பி ஓட்டத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்க சேர்ந்தடமும் சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையார் உள்ள செவல்கமாய் பாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலை நாங்கள் எப்படி அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடி சேர்ந்த SSC நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போட்டினா இல்லையா போட்டி? காலையும் சிறப்பான காலை.
நிதானமாக விளையாடுங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள்.
தம்பி உட்காரக்கூடாது.
தம்பி உட்காரக்கூடாது.
நீங்க இங்க
தம்பி
தம்பி உட்காரக்கூடாது.
என்ன நம்பரு
அண்ணே மருதனே, ஆனா என்ன நம்பர் வெளியேத்தானே? நீங்க பேசாம இருங்க.
சொல்லிட்டு தானே இருக்காங்க.
ஒன்னா நம்பர் வெளியேத்தியா? ஒன்னா நம்பர் வெளியேத்துறா அவன. ஒன்னா நம்பர் வெளியே ஒன்னா நம்பர் யாரா?
யாரும் பேசாத, கீழே உட்காருங்க. வெளியே வந்துரு,
தம்பி இனிமே தவறு செஞ்சீங்கன்னா வெளியே போயிடணும்.
வெளியே வந்து மாடு விட்டு அறிவிக்க.
ஏய் சொல்றே கேள்றா, என்னடா இங்க பேசுறா?
ஒரே நம்பர் வெளியே
சொல்றே கேள்றா, கீழே விழக்கூடாது, உட்காரக்கூடாதுன்னா ஏன் கேக்குற? ஏன் கேக்குற? உட்காரக்கூடாது. மாடு விரட்டிட்டு திரும்பி பார்க்காம போ. தம்பி இங்க யாரும் எதுவும் பேசக்கூடாதாமா, அவன் வந்து விழுகக்கூடாது. தம்பி இங்க யாரும் பேசக்கூடாது சரியா? தன்னால ஓடுறதுக்கு கீழே விழுகிறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். ஆமா, தன்னால விழுகிறதுக்கு ஓடுறதுக்கு எனக்கு தெரியும். மருதனே சொல்றத கேட்க சொல்லுங்க, இல்லாட்டி மாடு வெட்டிட்டு ஆரம்பிச்சிரு. ஆமா, எனக்கு தெரியும் யாரு நல்லா உட்கார்றா யாரு நல்லா ஓடுறாங்க எங்களுக்கும் தெரியும் தம்பி. வடமாடு நலச்சங்க விதிமுறைப்படி விளையாண்டா விளையாடுங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற வேலை. அண்ணே எழுதி கொடுங்க, இங்கெல்லாம் யாரும் கொடுக்காதீங்க. எழுதி கொடுங்க, இங்க நாங்க எங்களை அங்கே பார்க்க விடுங்க. சிறப்பு பரிசு கொடுக்கறது எழுதி கொடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. சிவகங்கை மாவட்டம் கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசகுலத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் சிற்பி அவர்கள் 501, காளீஸ்வர டீசா காளையார் கோயில் நகர் முடிக்கரை அவர்கள் சார்பாக 501, காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா மேஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக 501. மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
பெரிய.
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு. அப்போ அண்ணே இந்த முன்னாடி இருக்கிறாள், அண்ணே பின்னாடி வாங்கினே. அண்ணே
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக
இங்கிட்டு வந்து.
விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 7001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். ஏழும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விஜய் பிராயிலர் காளையார் கோயில் சார்பாக 7 அது எழுதல விஜய் பிராயிலர் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
501.
தம்பி தயவு செய்து நீங்க
உருவாக்கு வீரர்கள் சார்பாக 501.
தப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்றத சொல்லியாச்சு. அப்ப தெளிவான எப்படியா தெளிவா இல்லாட்டி நீங்களே மைக்கை பிடிச்சு சொல்லுங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே கோச்சுக்கிறாதீங்க. சிறப்பு பரிசு கொடுக்கறவங்க நல்லா நீட்டா எழுதி கொடுங்க, எங்களை தொந்தரவு கொடுத்தாதீங்க. பேனா வச்சு எழுதி கொடுங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் தர்மம் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சிகளை களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு கருங்கால கொடிக்கு கொண்டு செல்லும் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு கருங்கால கொடியைச் சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக 501, காளையார் நகர் காளீஸ்வர டீஸ்டல் உரிமையாளர் முடிக்கரை ரஜினிகாந்த் சார்பாக 501, அரசு ராஜேந்திரன் சிற்பி சார்பாக 501, 501, காளையார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 7001 அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா, அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியைச் சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவோம். எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வர ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்ப தம்பி உள்ள வராதீங்கடா. டேய், என்னடா அப்படி பண்றீங்க? கூட்டம் உள்ள வந்துகிட்டே இருக்க. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலயா போட்டி? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கடைசி 4 நிமிடங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தேவையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாண்டி கண்மாய் சிவல் கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டு? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி தம்பி வெள்ளப்பெண்டு கொஞ்சம் ஞாபகமா விளையாடுங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்த. தம்பி அப்படியே எந்திரிச்சிருங்க. தம்பி உள்ள உட்கார கூட எந்திரிச்சிரியா? தம்பி உட்கார கூட எந்திரிச்சிரியா? கடைசி 3 நிமிடம். பரிசு தேவை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கருங்கால கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி 9 நம்பர் கொஞ்சம் எந்திரிச்சுக்கிறதுக்கு போ. 9 நம்பர் உள்ள உட்காராங்க போ. உட்காரணும்னா வெளியில கோட்டுக்கு வெளியில வந்து உட்காரு.
சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க. கடைசி நேரம் சப்ஜெக்ட் யாரும் எந்திரிக்காத, கீழே உட்காந்துருங்க.
பல்வேறு வடம் அண்ணே அண்ணே இங்கிட்டு வாங்க. சப்சிடி எந்திரிச்சா தெரியாது. அப்போ சப்சிடி எந்திரிச்சா தெரியாது. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையார்கள் ஒன்றிய சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடித்த பரிசுத்தவை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த SSB நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்க. காளையா காளையர்களா? காளையா தம்பி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி நம்பர் 1 இங்க வா.
தம்பி கருங்காலக்குடி
கருங்காலக்குடி நம்பர் 1 இங்க வா.
எந்த தொடர் பற்றிய?
கருங்காலக்குடி நம்பர் 1 இங்க வா. டீம் கேப்டன் அவரை இங்க கூட்டி வந்தா நான் பரிசு கொடுப்போம், எல்லாரும் தரமாட்டேன்.